சென்னை தலைமை செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசு சார்பில் கட்டப்பட்டுள்ள பல்வேறு கட்டிடங்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் காவல்துறை சார்பில் கட்டப்பட்டுள்ள காவலர் குடியிருப்புகள், காவல் நிலையங்கள், திருநெல்வேலி மாநகர் மற்றும் திருநெல்வேலி மாவட்ட ஆயுத படைகளுக்கு ஒருங்கிணைந்த நிர்வாக கட்டிடங்கள் ஆகியவற்றை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதையடுத்து சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை சார்பில் தென்னை நார் சார்ந்த தொழில் நிறுவனங்களின் நிலையான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சியை உறுதி செய்திடவும் தயாரிக்கப்பட்டுள்ள தென்னை நார் கொள்கையையும் முதலமைச்சர் வெளியிட்டார். மேலும் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறையின் கீழ் செயல்பட்டு வரும் தமிழ்நாடு பணிபுரியும் மகளிர் விடுதிகள் நிறுவனம் சார்பில் செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் சானட்டோரியம் ஹோம் சாலையில் கட்டப்பட்டுள்ள பணிபுரியும் மகளிர் விடுதி கட்டிடத்தை காணொலி காட்சி வாயிலாக முதலமைச்சர் திறந்து வைத்தார். அத்துடன் மீனவர் நலத்துறை சார்பில் கட்டப்பட்டுள்ள புதிய மீன் இறங்குதளங்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட மீன் இறங்குதளங்கள், தமிழ்நாடு டாக்டர் ஜெ. ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகத்தின் சார்பில் கட்டப்பட்டுள்ள மாணவர் விடுதி கட்டிடம், நிர்வாகம் மற்றும் கல்வி தொகுதியின் கூடுதல் கட்டிடம் ஆகியவற்றையும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார்.